Occurred and nobody was expelled.
You read, please.
Meanwhile, other members who have made far more serious, kindly read that. This selective enforcement taken to restore my right to address this parliament. Please read again. You cut off my voice and you lost it. But have also resulted in serious consequences for my right as a member of parliament, especially the denial of my right to freely address the House and have my voice heard by the public channel made my voice unheard
சட்டத்தரணி Swastika அருளிங்கத்தை பாலியல் ரீதியாக துஸ்பிரயோகம் செய்ததாக Bimal Ratnayake குறிப்பிட்டிருந்தார். அது சம்பந்தமாக நான் எதுவும் குறிப்பிடவில்லை. எனவே பொருத்தமற்ற வகையில் நான் அதனை குறிப்பிட்டதாக அவர் குறிப்பிட்டிருந்தார் என பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார்.
which is the briefly. Yes, your good without conducting any formal
இது குறித்து அவர் உரையாற்றும் போது, உங்களுக்கு நான் நன்றிகளை கூற கடமைப்பட்டிருக்கிறேன்.
inquiry or providing
April மாதம் 8ஆம் திகதி வழங்கப்பட்ட கடிதத்தை நான் வாசிக்கின்றேன்.
imposed a ban on broadcasting my speeches.
உங்களுடைய அலுவலகத்துக்கு வருகை தந்து நான் அந்த கடிதத்தை கையளித்திருந்தேன்.
I view this as a violation of my parliamentary privileges and enshrined in the Constitution and the standing orders of Parliament, particularly in the light of the previous occasion where similar or more severe breaches occurred and nobody
எனக்கு எதிராக முன்வைக்கப்பட்டிருக்கின்ற குற்றச்சாட்டு தொடர்பாக உங்களுடைய கவனத்திற்கு நான் கொண்டு வருவது எனது பாராளுமன்ற உரைகளை நேரடியாக ஒளிபரப்புவது தொடர்பில் இருக்கின்ற மட்டுப்பாடுகள் தொடர்பாக குறிப்பிடுகிறேன். இது தொடர்பாக நான் கவலையடைகிறேன்.
Please.
கௌரவ பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்ட விடயம் சம்பந்தமாக குறிப்பிடுகிறேன்.
I have been continuously denied the opportunity to speak in the House for over 77 days.
நான் பாராளுமன்றத்தில் தகாத வார்த்தைகளை பிரயோகித்திருந்ததாக குறிப்பிட்டிருந்தார்.
77 days.
குறித்த பெண் சட்டத்தரணி ஒருவர் தொடர்பாக இவ்வாறு குறிப்பிட்டிருந்தார்.
Without any appropriate justification or due process.
குறித்த சட்டத்தரணி Swastika Arulingam அவரை பாலியல் ரீதியாக துஷ்பிரயோகம் செய்ததாக குறிப்பிட்டிருந்தார்.
Meanwhile, other members who have made far more serious contentious statements, reading again.
அது சம்பந்தமாக நான் எதுவும் குறிப்பிடவில்லை.
Meanwhile, other members who have made far more serious contentious statements have been allowed to speak uninterrupted during multiple sittings with no comparable punitive action taken against them.
எனவே பொருத்தமற்ற வகையில் நான் அதனை குறிப்பிட்டதாக அவர் குறிப்பிட்டிருந்தார். முஸ்லிம் மக்களை கூட நான் குறிப்பிட்டதாக குறிப்பிட்டிருந்தார். இந்த குற்றச்சாட்டுக்களை நான் தெளிவாக மறுக்கிறேன்.
Please kindly read this selective enforcement of deeply concerning and undermines the principle of equity and justice within parliamentary proceedings.
இந்த சபையின் கௌரவத்தன்மையை நான் பேணி பாதுகாக்கிறேன். இலங்கையில் உள்ள அனைத்து சமூகங்களையும் நான் மதிக்கின்றேன். யாழ்ப்பாணத்தில் நான் பிரதிநிதித்துவப்படுத்தும் மக்கள் Tamil Muslim மக்களாக காணப்படுகின்றனர்.
As such, I humbly request the parliamentary
கௌரவ பிமல் Ratnayake குறிப்பிட்டிருந்தது தவறான ஒரு விடயமாக காணப்படுகிறது.
that a formal inquiry be conducted into the allegation raised by Honorable Mr.
பாராளுமன்ற உறுப்பினர் என்ற வகையில் எனது உரிமையை மீறுவதாக காணப்படுகிறது.
Bimal Ratnayake to determine the truth and the accuracy of his claim.
நான் பாராளுமன்றத்தில் நிகழ்த்துகின்ற உரைகளை பொதுமக்கள் கேட்க வேண்டும்.
Second, that immediate steps to be taken to restore my right.
ஆனால் 8 நாட்கள் எனது உரையை மக்கள் செவிமடுப்பதற்கு உரிமை வழங்கப்பட்டிருக்கவில்லை.
Unfortunately, I got funds anyway. Immediate steps to be taken to restore my right to address this parliament and to ensure my speeches are televised and recorded through all of parliamentary media as per standard procedure.
ஆகவே இது சம்பந்தமாக உங்களுடைய அலுவலகம் ஏதாவது விசாரணைகளை மேற்கொள்ளுமாக இருந்தால் அது நன்றாக இருக்கும். ஆகவே எனது பேச்சுக்கள் ஒளிபரப்பப்பட வேண்டும்.
And third, that disciplinary and corrective measures be considered against Honorable Mr.
எனது பாராளுமன்ற சிறப்புரிமை மீறப்பட்டிருக்கிறது என்று நான் கருதுகிறேன்.
Ratnayake if it is found that he intentionally mislead Parliament.
பாராளுமன்றத்தில் நான் உரையாற்றுவதற்கு 77 நாட்கள் தொடர்ச்சியாக சந்தர்ப்பம் மறுக்கப்பட்டிருக்கிறது.
Please read again.
ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் இதைவிட பாரதூரமான கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார்கள்.
It is found that he intentionally misled Parliament and accusation, which is wrong thing according to the Parliament Privilege Act.
ஆனால் அவர்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே என் மீது விதிக்கப்பட்ட இவ்வாறான தடை நீதி கோட்பாட்டை மீறுவதாக அமைகின்றது.
Can you tell that? Now you read. Yes, sir.
நான் வேண்டிக் கொள்வது என்னவெனில், இதற்காக முறையான ஒரு விசாரணை நடத்தப்படுதல் வேண்டும்.
Tarnish my reputation and parliamentary privileges. And the fourth one, that I be granted permission under Parliament Powers and Privileges Act.
உடனடி நடவடிக்கை எடுக்கப்படுதல் வேண்டும். மறுக்கப்பட்ட உரிமை மீள வழங்கப்படுதல் வேண்டும்.
I just want to make sure that is changed.
எனது நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது.
And this matter officially at the next sitting of Parliament was given on 8th of April in order to ensure transparency and fairness.
இது சிறுபான்மையினருக்கு சந்தர்ப்பம் வழங்கப்படாத ஒரு நிலைமையாக காணப்படுகிறது. எனவே நான் மிக கௌரவமாக உங்களிடம் கேட்டுக்கொள்வது, வெளிப்படையான நடுநிலைமையான ஒரு விசாரணை இதற்காக நடத்தப்பட வேண்டும்.
Mr. Speaker, as a Tamil-speaking member of Parliament representing the historically underserved Northern Province, I view this situation not only as a personal injustice, but also as a broader issue of equitable representation and respect for minority rights in this unjust chamber.
இதில் எந்த ஒரு அரசியல் செல்வாக்கும் இடம்பெறக்கூடாது. பாராளுமன்றத்தின் நேர்மையை நாங்கள் பாதுகாக்க வேண்டும். இந்த சந்தர்ப்பத்தை வழங்கியமைக்காக உங்களுக்கு நான் மிகவும் நன்றி கூறுகின்றேன் என்று தெரிவித்தார்.
I trust that you are good. Without conducting any formal inquiry or providing me the opportunity to respond, imposed a ban on broadcasting my speeches. I view this as a violation of my parliamentary privileges and enshrined in the Constitution and the standing orders of Parliament. Have been allowed to speak uninterrupted during multiple sittings with no comparable punitive actions being taken against them. Please kindly read that. This selective enforcement of rules is deeply concerning and undermines the principle of equity and justice within parliamentary proceedings. As such, I humbly request the following, please. That first one, that a formal inquiry be conducted into the allegation raised by Honorable Mr. Bimal Rathnayake to determine the truth and the accuracy of his claims. Second, that immediate steps to be taken to restore my right. Unfortunately, I was punished anyway. The immediate steps to be taken to restore my right to address this parliament and to ensure my speeches are transmitted and recorded through all official parliamentary media as per standard procedure. And the third one, that disciplinary or corrective measures be considered against Honorable Mr. Ratnayake if it is found that he intentionally misled Parliament. Please read again. It is found that he intentionally misled Parliament and tarnished my reputation, which is a wrong thing according to the Parliament Privilege Act. If you allow me, I will tell the Act.
Now you read what you have written.
Yes, sir. Through all official, sorry, tarnish my reputation and parliamentary privileges. And the fourth one, that I be granted permission under Parliament Powers and Privileges Act. I just want to make sure that is changed. And
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.